எப்படி இருக்கீங்க? இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கான தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை யாத்திராகமம் பத்து பதினொன்னு, Exodus chapter ten eleven. அப்படி வேண்டாம், புருஷராகிய நீங்கள் போய் கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள், இதுதானே நீங்கள் விரும்பி கேட்டது என்று சொன்னான். அவர்கள் பார்வோன் சமூகத்தினின்று துரத்தி விடப்பட்டார்கள். அப்ப என்னன்னா, புருஷர்கள் மட்டும் போட்டோம், ஸ்திரீகள் பிள்ளைகள் மிருக ஜீவன்கள் இருக்கட்டும், பார்வோனின் ஆவி தடை பண்ணுகிறான். குடும்பமா ஆராதிக்க விட மாட்டான். குடும்பமா சமாதானமா இருக்க பார்வோனின் ஆவியாகிய சத்துரு விட மாட்டான். குடும்பமா ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிட விட மாட்டான். குடும்பமா உட்கார்ந்து சந்தோஷமா பேச விட மாட்டான். குடும்பத்துக்குள்ள ஏகப்பட்ட குழப்பங்களையும் போராட்டங்களையும் பிரிவினைகளையும் சச்சரவுகளையும் உண்டாக்குறவன் சத்துரு. பாருங்க, புருஷர்கள் மட்டும் போகட்டும், ஸ்திரீகள் எல்லாம் இருக்கட்டும், பிள்ளைகள் எல்லாம் இருக்கட்டும், மிருக ஜீவன்களா இருக்கட்டும். மோசே இல்லை, புருஷர்கள் ஸ்திரீகள் பிள்ளைகள் மிருக ஜீவன்கள், நாங்கள் மூன்று நாள் பிரயாணம் பண்ணி கர்த்தர் எங்களை வனாந்தரத்தில் ஆராதிக்க சொன்னார். குடும்பமா ஆலயத்துக்கு போக விட மாட்டான். குடும்பமா ஆண்டவருக்குள்ள நிற்க விட மாட்டான். குடும்பமா ஊழியம் செய்ய விட மாட்டான். குடும்பமா கர்த்தருக்குள்ள நின்று சாட்சியா நிற்க விட மாட்டான். மனைவி அதிகமாய் தேடுவார்கள், புருஷன் தேட மாட்டார். ஒரு இடத்துல புருஷன் பைபிளும் கைமா ஜெபம் பண்ணிட்டு இருப்பார், மனைவி ஜெபிக்கவே ஜெபிக்காது. ரெண்டும் ஜெபிச்சா பிள்ளை ஜெபிக்காது, பிள்ளை ஜெபிச்சா தாய் ஜெபிக்காது, தகப்பன் ஜெபிக்காது. இப்படி போராட்டத்தின் மேல போராட்டத்தை சத்துரு குடும்பத்துல உண்டாக்குறானா. இன்றைக்கு உங்க வீட்டு மேல இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படுவதாக. நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரே சேவிப்போம். கர்த்தராக இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிறார், நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் இன்னைக்கு உங்க வீட்டுக்குள்ள உங்கள் வீட்டை ஆசீர்வதிப்பாராக. என் பிள்ளை வாழ்க்கை இப்படி இருக்கையா, என் மருமகன் ஜெபிக்கவே மாட்டாரியா, சர்ச்சுக்கே போக மாட்டாரையா, என் மருமகன் சரியில்லையா, prayer லைஃபே இல்லையா, இவன் தான் ஊழிய ஊழியன்னு ஓடுறாயா, அவன் வந்து ஏன் தான் இந்த ஆள் இருக்கிறாருன்னே புலம்புறாயா, குடும்பத்துல ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கியா. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் கர்த்தர் மாற்றுவாராக, மாற்றுவாராக. இதெல்லாம் சத்துருடைய உபாய தந்திரங்கள். அந்த தந்திரங்களை கர்த்தர் கை தெரிவாராக. சொல்ல சொல்ல அக்கினி புறப்பட்டு வருகிறது. It's a time of deliverance, it's a time of healing, it's a time of miracle. உங்க வீட்டுக்குள் ஏசப்பா செய்கிற அற்புதத்தை பார்ப்பீர்கள். இன்று இரவு உறங்குவதற்குள்ளாக என் தேவன் செய்கிற அற்புதத்தை கண்டு சாட்சி சொல்ல கிருபை தருவாராக. பேச பேச கர்த்தருடைய தூதன் உங்க வீட்டுக்கு புறப்பட்டு போகிறத பார்க்கிறேன். என் தேவனாய் கர்த்தர் உங்க வீட்டின் நடுவில் வாசம் பண்ணுகிறத பார்க்கிறேன். உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற இருள் சாபத்தை முறிப்பாராக. வீட்டுக்குள்ள ஜாதக புஸ்தகம் இருக்குமானால் தயவு செய்து வெளியே போட்டு எறிங்க. அதால உங்க ஆசீர்வாதம் தடைப்படக்கூடாது. வீட்டுக்குள்ள தேவனுக்கு சித்தமில்லாத பொருட்கள் இருக்குமானால் தயவு செய்து வெளியே போட்டு எறிங்க. அதனால உங்க ஆசீர்வாதம் தடைப்படக்கூடாது. இயேசப்பா, உங்க ரத்தம் தெளிக்கிறேன், அற்புதம் நடக்கட்டும். இயேசு நாமத்துல சாட்சி சொல்வீங்க. Amen, amen. God bless you, God bless you, God bless you.